அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாங்கள் சஃபாலேருந்து மர்வாக்கு போயின்னு இருக்கோம். மர்வா கொஞ்சம் மேடாக மேலே போனீங்கன்னா அங்கே மர்வா மலை இருக்கும். நம்மளுக்கு மலை அவ்வளோவா தெரியாது, ஏன்னா அது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது. இப்போ அந்த ஒயிட் ஒயிட் கலர் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த பேரிகார்டு, அதுக்கு பின்னாடி இருக்கிறது தான் மர்வா மலை. இன்ஷால்லா இன்னும் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து மர்வாலேருந்து திருப்பி சஃபாவுக்கு போகணும். போகும்போது அதே க்ரீன் லைட் தான். அதே ஆண்களுக்கு வந்து கொஞ்சம் தொங்கோட்டமாக கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். பெண்களுக்கு கடமை கிடையாது. பெண்களுக்கு ஏன் கடமை இல்லைன்றது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு தண்ணீர் வேண்டி சஃபாலேருந்து மர்வா, மர்வாலேருந்து சஃபா ஏழு வாட்டி அவங்க அந்த தண்ணிக்காக போனதுனால இப்போ பெண்களுக்கு இது கட்டாயம் இல்லை. இது ஆண்கள் செய்யாதனால ஆண்களுக்கு இந்த தொங்கோட்டம் கட்டாயமாயிடுச்சு. இப்போ இது வந்து சஃபாலேருந்து மர்வா, மர்வாலேருந்து சஃபா உங்களுடைய சஹி முடிச்ச அப்புறம் அந்த மர்வா இருந்தால் உங்கள் சஹி முடியும். முடிஞ்ச அப்புறம் ரெண்டு ரக்கா தொழுதுட்டு ஆண்கள் தன்னுடைய தலையை வந்து செரட்டு, அதாவது மொட்டை அடிச்சுக்கணும். பெண்கள் தன்னுடைய முடியில் லாஸ்ட் பாகத்தை தன்னை சுண்டு விரலை சுற்றி எவ்வளோ வருதோ அதை கட் பண்ணிட்டா ஒரு உம்ரா முடிஞ்சிடும். நீங்கள் யாருக்காக வேண்டி செஞ்சீங்களோ அந்த ஒரு உம்ரா முடிஞ்சிடும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தஹஜ்ஜுத் தொழுகைக்கு போயின்னு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. இங்கே காலையில் எது நைட் எதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அரவுண்ட் the clock எப்பவுமே ஆளுங்க போயின்னு வந்துட்டு தான் இருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் வந்தீங்கன்னு வச்சிங்களேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். என்னங்க நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சப்போஸ் உங்களுக்கு எதனா வந்து குறை இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் இந்த பாக்கியெல்லாம் கிடைக்கணும். எல்லாருக்குமே எல்லாருக்காகவும் நான் துவா செய்கிறேன். இப்போ நாங்கள் வந்து தஹஜ்ஜுத்காக போயின்னு தான் இருக்கோம். உள்ளே போகிறது கொஞ்சம் தூரமாக இருக்குது. நாங்கள் இப்போ தஹஜ்ஜுத் முடிச்சிட்டோம். ஃபஜர்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பா.